திரு vijay அவர்கள் ஒரு சுயமாக முடிவெடுக்காமல் பெரும் குழப்பத்தில் ஆழ்ந்திருக்கிறார் என்பது வெட்ட வெளிச்சமாகவே தெரிய வருகிறது. இன்னொன்று, திரு vijay அவர்களோட அரசியல் பக்குவம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது அவர் பிரசாந்த் கிஷோரை மேடையில் ஏற்றி பிரதர் இன் ஆர்ம்ஸ் என்று சொல்லும் போதே நமக்கு தெரிந்துவிட்டது. அன்று என்ன நடந்தது என்பதை நம்ம எல்லாருமே இந்த vijayயோட அந்த முதலாம் ஆண்டு விழா தானே பிகே வந்தது, அந்த இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா, அதில் வந்து இப்போ நடந்த சம்பவங்களையே நம்ம பார்த்தோம்.
இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா.
2026 நான் பீகாரில் சிஎம்மாக இருப்பேன், இவர் இங்கே சிஎம்மாக இருப்பார், அப்போ வந்து தமிழில் பேசுறேன்னு உருட்டினார். ஒன்றும் இது ஒன்றும் எலெக்ஷனை ஜெயிக்கிறது நீங்கள் அது எப்படி சாத்தியம் என்று நீங்கள் நினைப்பீர்கள். உங்கள் எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது, இருக்கா? ரீசார்ஜ் பண்ணீங்களா? அண்ணன் ரீசார்ஜ் பண்ணி விட்றேன் என்பது போல் ஒவ்வொருவரும் 100 பேரை சேர்க்கணும்னு சொன்னாரப்பா.
ஆமாம்,
ஒவ்வொருத்தரும் 10 பேரை சேர்க்கணும், அதை 100 நாளைக்குள்ளே சேர்க்கணும் என்று சொன்னார். நடந்துச்சா? அதற்கு பிறகு நடந்தது உங்களுக்கு நினைவிருக்கும். பிரசாந்த் கிஷோர் மற்றும் திரு vijay அவர்களோட படத்தை போட்டு தேர்தல் பணிக்கு ஆள் வேண்டும் என்று எடுத்தார்கள். எடுத்தார்களா? எடுத்து எல்லாருக்கும் மாதம் 30,000 என்னமோ சம்பளம் கொடுத்து ஒரு 40-50 பேர் இந்த பணிக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்கள் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். வேலை தொடங்கப்பட்டது. அது வரைக்கும் செய்தி உறுதி. பிரசாந்த் கிஷோரை அழைத்து வந்து vijayக்கு அறிமுகப்படுத்தி vijay மனதில் முதல்வர் ஆசையை ஊட்டியது யார்?
ஆதவ்.
ஆதவ். அண்ட் அது எப்படி பேக் ஃபயர் ஆச்சுன்றதை vijay அவர்கள் உணர்ந்து விட்டார். அண்ட் பிரசாந்த் கிஷோர் இப்போ சமீபத்தில் நம்ம ஒரு 4 நாள் முன்னாடி நம்ம நிகழ்ச்சியில் பேசணும். பிரசாந்த் கிஷோர் ஃபார்ம் பண்ண அந்த டீமு, அந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க்குக்காக ஃபார்ம் பண்ண அந்த டீமு டிஸ்மேண்டில் பண்ணப்பட்டு கலைக்கப்பட்டதுன்ற விஷயத்தை நாம் நமது நிகழ்ச்சியில் பதிவு செய்தோம். கிட்டத்தட்ட 30 பேருக்கு மேல் வேலை இழப்பை சந்தித்திருக்கிறார்கள். அவங்கெல்லாம் இப்படி எலெக்ஷன் வரைக்கும் வேலை இருக்கும்னு நினச்சிக்கிட்டு வந்தாங்கப்பா. எல்லாம் படித்தவங்க. எப்படி ரெக்ரூட்மெண்ட் நடந்துச்சுன்னா லிங்க்டின்ல ரெக்ரூட்மெண்ட் நடக்குது ஓப்பனாக.
ஓப்பனாகவே.
அந்த லெட்டர் பப்ளிஷ் பண்ணலாம் நம்ம லிங்க்டின்ல. எங்களுக்கு வேலைக்கு ஆள் வேணும்னு சொல்லிட்டு, அதுவும் அந்த லோகோவை நீங்கள் பார்க்கணும், vijayயும் பிரசாந்த் கிஷோரும் சரிசமமாக. அதை பற்றி விரிவாக பேசிட்டதுனால நான் மீண்டும் அதை சொல்ல விரும்பவில்லை. ஸோ அந்த ரெக்ரூட்மெண்ட் நடக்குது. ரெக்ரூட்மெண்ட் நடந்த உடனே பிரசாந்த் கிஷோர் டீமை கலைச்சிருன்ட்டு ஆதவ் அர்ஜுனாட்ட சொல்கிறாரு. ஆதவ் அர்ஜுன்ட்ட ஏன் அப்படி சொல்கிறார் பிரசாந்த் கிஷோர்?
நான் ஒர்க் பண்ண போறது இல்ல, காசு இல்ல, சம்பளம்.
அதான் ஏன் சொல்கிறார் அப்படி? காசு இல்லை. பீகார் தேர்தலுக்கு நீங்கள் துட்டு தரேன்னு சொன்னீங்க. நான் பிராண்டு, பிரசாந்த் கிஷோரோட நினப்பு நான் பிராண்டு. பிகே வந்து ஒர்க் பண்ணுறான்னா இதன் மூலமாகவே தேர்தலில் ஜெயித்து விடலாம். பிகே என்ற பிராண்டை நான் வந்து உங்களுக்கு அந்த பிராண்ட் வேல்யூவை உங்களுக்கு கொடுக்குறேன் என்பது பிரசாந்த் கிஷோரின் நினைப்பு. அதுக்கு பதிலாக எனக்கு என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கும்போது தான் பீகார் எலெக்ஷனுக்கு நாங்கள் ஃபண்டு தரோம்னு சொல்லி ஆதவ் அர்ஜுன் வாக்குறுதி அளிக்கிறார். admkல ஒரு பணம் வாங்கிக்கிட்டு அட்வான்ஸ் 10-12 கோடி வாங்கிக்கிட்டு தராமல் போய்விட்டான்னு சொன்னல, அந்த பணத்தை அதிமுகவுக்கு திருப்பி அளிக்கிறேன் என்று வாக்குறுதி கொடுத்திருப்பதும் ஆதவ்.
ஆதவ்.
பிகேட்டேருந்து 10 பைசா பெறாது.